நம்மை நாமே உயர்த்தி கொள்ளாதபடிக்கு கர்த்தரிடத்திலே நாம் தாழ்மையோடு இருக்கும்போது, மற்றவர்களிடத்திலே தாழ்மையோடு கூட இருக்கும்போது கர்த்தர் மேலிருந்து பார்த்து உங்களை உயர்த்துகின்றவராய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்து ஒரு அழகான விருந்தின் காட்சியை லூக்கா 14வது அதிகாரம் 7-14 வசனங்களிலே காட்டுகின்றார். அதை காட்சிப்படுத்தும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, அந்த விருந்துக்கு நிறைய பேர் அழைக்கப்படுறாங்க. அதுல அழைக்கப்பட்ட போது முன்னாடி போய் உட்காந்துக்காதீங்க அப்படின்னு சொல்றாரு. சில பேர்லாம் பாத்தீங்கன்னா விருந்துக்கு அவங்க வரும்பொழுது அவங்களையே அப்படியே இப்படி பார்த்துட்டே வருவாங்க, நேரா முன்னாடி போய் உட்காந்துருவாங்க. அப்படி நீங்க உட்கார்ந்தீங்கன்னா திடீரென்று அந்த அழைத்தவர் இருக்காரு பாருங்க, அந்த அழைத்தவருக்கு இன்னும் உங்களை காட்டிலும் மிக முக்கியமான ஒரு நபர் வரும்பொழுது நீங்க கொஞ்சம் பின்னாடி போறீங்களா அப்படின்னு சொன்னா உங்களுக்கு அசிங்கம் அப்படின்னு சொல்லி நீங்க வெட்கப்பட்டு போவீங்க, உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளாதீங்க என்று சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அது மாத்திரம் இல்ல, அந்த விருந்தின் காட்சியை சொல்லும் பொழுது நாம பெரும்பாலும் யாருக்கு விருந்து கொடுப்போம்னா, யாரெல்லாம் நம்ம மெச்சு கொள்வாங்களோ அவங்கள அழைச்சி அவங்கள நம்ம we are living in a world where we promote ourselves, நம்மை நாமே உயர்த்தி கொள்ளக்கூடிய ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆனா கடவுள் இங்கே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய பாடம் என்னன்னா, இயலாமையோடு கூட உங்களுக்கு அவங்க திரும்பி செய்யக்கூட திராணி இல்லாதவங்களை அழைச்சி நீங்க விருந்து கொடுங்க, அதுதான் தேவனுடைய ராஜ்யத்தில் அவ்வளோ மகிமையும் அன்புமாய் இருக்கும் என்று சொல்லி விளக்குகின்ற காட்சியை பார்க்கின்றோம். இதிலே ஒரு அழகான வசனத்தை சொல்லுகிறார். 14:11 தன்னைத்தான் உயர்த்துகிறவனும் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். இதுதான் crux of the entire parable. அந்த உவமையோட மைய பகுதி இதுதான் பிரியமானவர்களே. தன்னைத்தானே உயர்த்தி கொள்ளுகிறவன் தாழ்த்தப்படுவான் என்று சொல்லுகிறார். நம்மை நாமே உயர்த்தி கொள்ளாதபடிக்கு கர்த்தரிடத்திலே நாம் தாழ்மையோடு இருக்கும்போது, மற்றவர்களிடத்திலே தாழ்மையோடு கூட இருக்கும்போது கர்த்தர் மேலிருந்து பார்த்து உங்களை உயர்த்துகின்றவராய் இருக்கின்றார். அவர் உயர்த்த வேண்டும், நம்மை நாமே உயர்த்தி கொள்ளக்கூடாது. அது மாத்திரமில்ல, எவன் ஒருவன் உயர்த்துகிறானோ அவன் தாழ்த்தவும் படுவான் என்று சொல்லுகிறார். அவர் உயர்த்துகிறவர் மாத்திரம் இல்லைங்க, சில நேரத்துல பட்டுன்னு அடிப்பாருங்க. ஒரு இமைப்பொழுதுல எல்லாவற்றையும் இழந்து விடுகின்றான். நேபுகாத் நேசர் வந்து அப்படியே பார்க்கிறான். பாபிலோன் தோட்டத்தை பார்த்து எல்லாம் என்னுடையது, என்னுடைய சாமர்த்தியம், என்னுடைய கைபலனால நான் இதை சம்பாதிச்சேன்னு சொல்லும் போது சடுதியிலே எல்லாவற்றையும் இழந்து விடுகின்ற காட்சியை பார்க்கின்றோம். அப்படி நாம என் சாமர்த்தியம் என் கைபலன் இதை சம்பாதித்தது என்று சொல்லாம தாழ்மையோடு இருந்து ஆண்டவர் உயர்த்துகின்ற காரியத்திலே நாம் உயர நம்மை நாமே அர்ப்பணிப்போம். எளியவர்களிடத்துக்கு நாம அழைத்து அவர்களுக்கு விருந்து கொடுப்போம். இதுவே தேவனுக்கு உகந்த ஒரு வாசனையாக இருக்கும், அன்பாக இருக்கும். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நீங்க உயர்த்துங்கப்பா எங்களை. நாங்க எங்களை நாங்களே உயர்த்தி கொள்ளாதபடிக்கு தாழ்மையோடு வாழ்ந்து நீர் உயர எங்களை ஆண்டவரே கொண்டு செல்லும்படியாக ஒப்பு கொடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.